வணக்கம் மக்களே, தற்போது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியுள்ள தகவல் வந்திருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காணொலிக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பெண்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வட்டி இல்லா கடனா மத்திய அரசின் இந்த திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா மக்களே? பெண்கள் குஷி. மத்திய அரசு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில நகரப்புறங்களை விட கிராமப்புற பெண்களுக்கு அதிக முன்னுரிமை அளித்து நிதியுதவி வழங்கி வருகிறது மக்களே. அந்த ஒரு வகையில் தான் பெண்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் நிதி கிடைக்கும் மத்திய அரசின் திட்டம் குறித்து தற்போது இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது பணியாளர்கள் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசின் மகளிர் மேம்பாட்டுக் கழகம் செயல்படுத்தி வருகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக ஏழை பெண்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிதி உதவியானது நகரப்புறங்களை விட கிராமப்புறங்களில் வசிக்கும் பெண்கள் வழங்குவதில் மத்திய அரசு முன்னுரிமை வழங்கும் நிலையில இந்த ஒரு திட்டம் வணிகம் மற்றும் பொதுத்துறை வங்கிகளான செயல்படுத்தப்பட்டு வருகிறது மக்களே. இங்கு பெண்கள் தொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதிகபட்சமாக ஒருவருக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை கடன் கிடைக்கும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பணத்தை பெற எந்த விதமான பிணையும் கிடையாது மக்களே, தேவையும் கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதோடு இந்த ஒரு கடனை வழங்குவதற்கு வங்கிகள் கட்டணம் எதுவும் வசூலிக்காது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு திட்டத்தின் மூலம் கடன் பெற ஆண்டு வருமானம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் அல்லது அதற்கு கீழாக இருக்க வேண்டும். அதாவது ஒன்றரை லட்சம், அந்த ஒன்றரை லட்சத்திற்கு கீழாக இருக்க வேண்டும் வருமானம். அதன் பிறகு ஒற்றை பெண்கள் மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு வருமான வரம்பு கிடையாது மக்களே. அதோடு எஸ்சி மற்றும் எஸ்டி பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த ஒரு திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்கள் நிதியுதவி பெற்று எந்த ஒரு வியாபாரத்தையும் தொடங்கலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் வங்கியில் வாங்கிய கடனை உரிய நேரத்தில் செலுத்துவது என்பது முக்கிய மக்களே, நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஒரு நிதி உதவியை பெறுவதற்கு ஆதார், பிறப்புச் சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று, ரேஷன் கார்டு, பிபிஎல் கார்டு, வங்கி பாஸ்புக் நகல் போன்றவற்றை தேவையானது மக்களே. மேலும் இந்த ஆவணங்கள் மூலயமாக தகுதியுள்ள பெண்கள் கடனை பற்றி பயன்பெறலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. நன்றி.